சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழன்றும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு நாம் நெல் வயலுக்குள்ளே இருக்கிறோம். சரியா? நெல் வயல், நெல்லை பற்றி பார்ப்போம், சும்மா சின்னனா பார்ப்போம். ரைட். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் மன்னார் மாவட்டத்தில், இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாலம்பிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். சரியா? அந்த பக்கம் தெரியுது, அந்த கிராமத்தில் சில கட்டிடங்கள் தெரியுது. அந்த பக்கம் எடுங்க பார்ப்போம். ரைட், சரி, அதில் கொஞ்சம் கிராமங்கள் தெரியுது. தெரியுதா கட்டிடங்கள்? தெரியுது. ரைட், இங்கே. சரி, இப்போ இதில் பார்க்க போகிற நெல். சரியா? இந்த நெல் நல்லா வளர்ந்து கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி, கிட்டத்தட்ட ஒரு 2 அடி உயரத்துக்கு இந்த நெல் வளர்ந்துருக்கு. சரியா? நல்லா வளர்ந்துருக்குது. இந்த நெல்லில் நெல் வளர்ந்து முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னால் நெல்லில் பூ வரும். சரி, இதில் பூ இருக்கக்கூடிய மாதிரியான நெல் எங்கேயாவது இருக்குதா? இல்லை, அதில் சீசன் எல்லாம் மாறிட்டு இப்போ நல்லா நெல் முத்த வலிக்கிட்டுட்டு இனி அறுவடைக்குரிய காலம். இப்போ பொங்கலும் வரப்போகுது. அப்போ அறுவடைக்குரிய காலம் நல்லா நெருங்கி இருக்கும். சரியா? ரைட். இந்த நெல்லில் பூ வந்து அதுக்கு பிறகு இந்த கதிரை பிடுங்கினா பிரச்சனை இல்லை. இந்தா இருக்குது பாருங்கள், இந்தா இருக்குது இந்த நெல்லிட பூ. இந்த இதில் இருக்கிற இந்த சின்ன தவிடு மாதிரி இதில் இருக்கிற இந்த நெல்லிட பூ தான். சரியா? பூ வந்திருக்குது. ஆனால் இதில் ஒன்றும் வைக்கல. இதில் பூ வந்திருக்குது. ஆனால் இதுக்குள்ளே மணி இல்லை. சரியா? மணியோ அதுக்குரிய எந்த ஏற்பாடுமோ நடக்க இல்லை. சரியா? ரைட். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ அந்த பூவில் இருந்து, சரியா, இந்த இருக்குது. இது பூவில் இருந்து பூ பூத்ததுக்கு பிறகு அந்த காய் சரியாக வந்திருக்குது. சரியா? ரைட். நெல்மணி வடிவாக உருவாகி இருக்குது இந்த இடத்துல. சரி, இதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் பால் மாதிரி உள்ளுக்கு இருக்கும். அதை சொல்கிறது நெல் பால் கட்டுறேன்னு சொல்லுவோம். சரியா? பால் மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. இது பாருங்க, இதை உடைக்கிறேன், பால் மாதிரி வருது. தெரியுதா? இதுதான் அந்த நெல்லில் இருக்கக்கூடிய அந்த மாப்பொருள். சரியா? இதுதான் அந்த பால். இந்த பால் தான் நெல்லில் இருக்கக்கூடிய மாப்பொருள். ரைட். இது அப்படியே கட்டியாகித்தான் என்ன செய்யும், இனி நாம் பார்க்க போகிற அந்த நெல் வரப்போகுது, நெல்மணி அரிசி வரப்போகுது. சரி, இதை பாருங்கள், இது முத்தாத கதிர், இது இந்த பால் உள்ள கதிர். சரியா? அப்போ இந்த நெல்லில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பால். சரியா? இதில் இருக்கிற நெல் எல்லாமே பால் பருவத்தில் உள்ளதுனால இந்த பால் வரும். சரி, உங்களுக்கு எத்தனை பேருக்கு இப்போ விவசாயம் தெரிஞ்சாக்கள் அல்லது கிராமப்புறங்களில் வசிச்சாக்களுக்கு தெரியும். மற்றபடி பெரும்பாலும் நகரத்தில் இருக்கிறாக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதுக்காக தான் காட்டுறேன். தெரிஞ்சவங்க எனக்கு தெரியும், இதையெல்லாம் ஏன் காட்டுறேன்னு கேட்காதீங்க, என்கிட்ட தெரியாதாக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சரி, இது ஓகே.
அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த கதிரெல்லாம் முத்திட்டு. சரியா? இந்த கதிரை விட இந்த கதிர் நல்ல வடிவாக முத்தி மஞ்சள் நிறத்துலேயே வந்திருக்கு கதிர். சரியா? இந்த கதிரை பார்க்கவும் ஒரு வடிவாக இருக்குது. சரியா? ரைட். இது மஞ்சள் நிறத்தில் வந்திருக்கு. இது வெள்ளை நாட்டு அரிசி, வெள்ளை நாடு. ரைட். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பிச்சு காட்டுறோம் பாருங்கள். சரி, இதில் 3 நெல்லை வச்சுருக்கிறோம். இந்த நெல்லுக்குள்ளே இருக்கிற அரிசியை பார்ப்போம் கொஞ்சம். சரியா? சரி, இப்போ இந்த நெல்மணியை இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் உமியில இருந்து நெல்லை தனியே பிச்சை எடுக்கிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்தா இருக்குது. சரியா? இது உமி, இது அரிசி. சரியா? இது வெள்ளை நாடு, நாட்டரிசி, வெள்ளை நாடு நெல் இது. ரைட். அதே மாதிரி இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் உள்ள வயல் சம்பா அரிசி. சரியா? கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து சம்பா அரிசி. சரியா? சம்பா நெல். ரைட். இதுலேயும் 2-3 நெல்மணி எடுப்போம். இதுலேயும் 2-3 நெல்மணி எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும் இதில் வித்தியாசம். சரியா? ரைட். இது நாட்டரிசி நெல்மணி, நெல்மணியிலேருந்து எல்லாம் பிச்சுட்டேன் இந்த வாரம். சரியா? இது நாட்டரிசி நெல்மணி, இது சம்பா அரிசி. சரியா? வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? ரைட். சரியா? சரி, இப்போ இது நெல்லை பற்றி கதைச்சிருக்கிறோம். நெல் விவசாயம். ரைட். நமக்கு தெரியும் நெல் தான் நமக்குரிய பிரதானமான சாப்பாடாக நாம் பாவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சாப்பாடு. சரியா? நெல் அரிசி சோறு. ரைட். இப்போ இந்த நெல் வயலை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் எவ்வளவு தான் செய்தாலும், எவ்வளவு தான் பெரிய தொழில்நுட்பங்கள், எவ்வளவு தான் வளர்ச்சி அடைஞ்சு நாடு அப்படி என்றெல்லாம் நாம் இருந்தாலும் நெல் வயலை பொறுத்தவரையில் நெல் நாம் உணவுங்கிற விஷயத்துக்கு முக்கியமாக நெல்லில் தங்கி இருக்கிறோம். சரியா? அப்போ இந்த விவசாயத்தையும் உணவு உற்பத்திங்கிற விஷயத்தையும் அந்த ஸ்கில், அதாவது உணவு உற்பத்தி எங்கக்கூடிய நம்மளோட அந்த திறமையை வளர்த்து கொள்ளணும். வளர்த்து கொள்றதன் மூலமாக தான் நாம் உணவுக்கு கஷ்டப்படாமல், உணவுக்கு பஞ்சப்படாமல் எப்பயுமே வாழக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ரைட். என்னதான் அந்த ஒரு பேச்சு வழக்கம் ஒன்று இருக்குது, என்னதான் 4G 5G இருந்தாலும் கஞ்சி இல்லாட்டிக்கு சாப்பிட இயலாதுன்ற மாதிரி. அப்போ நெல் வயலுங்கிறது, நெல்லுங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். சரியா? அப்போ அதனால் விவசாயிகளை நாம் எப்பயுமே போற்றணும். சரி, நீங்கள் எல்லாம் அது செய்வீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் விவசாயம் சம்மந்தமாக தெரிஞ்சிருக்கும். ரைட். அப்போ அழகான ஒரு நெல் வயல் ஒன்றை பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.